வரும் முப்பதாம் தேதி நடைபெறவுள்ள மனதின் குரல் நிகழ்ச்சிக்கு தங்கள் கருத்துக்களை அனுப்புமாறு நாட்டு மக்களை பிரதமர் narendramodi கேட்டுக் கொண்டுள்ளார். இது மாதாந்திர வானொலி நிகழ்ச்சியின் நூற்று இருபதாவது அத்தியாயமாகும். இந்த மாத மனதின் குரல் நிகழ்ச்சிக்கு பரந்த அளவிலான உள்ளீடுகளை பெறுவதில் பிரதமர் narendramodi மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். இந்த உள்ளீடுகள் சமூக நலனுக்கான கூட்டு முயற்சிகளின் சக்தியை எடுத்துக்காட்டுவதாகவும் அவர் கூறியுள்ளார். பொதுமக்கள் இந்த நிகழ்ச்சிக்கான தங்கள் யோசனைகளையும் பரிந்துரைகளையும் ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று ஏழு எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் என்ற கட்டணமில்லா எண் மூலம் சமர்ப்பிக்கலாம். நமோ செயலி அல்லது மைகவ் தளம் வழியாகவும் தங்கள் கருத்துக்களை ஆன்லைனில் பகிர்ந்து கொள்ளலாம். வரவிருக்கும் நிகழ்ச்சிக்கான பரிந்துரைகள் இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை ஏற்றுக்கொள்ளப்படும். இந்த நிகழ்ச்சி ஆகாஷ்வாணி மற்றும் தூர்தர்ஷனின் முழு நெட்வொர்க்கிலும் ஏஐஆர் செய்தி வலைதளத்திலும் நியூஸ் ஆன் ஏர் மொபைல் செயலியிலும் ஒளிபரப்பப்படும். இடதுசாரி தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்ட மக்களை சமுதாயத்துடன் இணைக்கும் முயற்சி இறுதிக்கட்டத்தை எட்டியிருப்பதாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கூறியுள்ளார். சத்தீஸ்கர் மாநிலம் ராய்ப்பூரில் உள்ள அம்மாநில சட்டப்பேரவையின் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா கொண்டாட்ட நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். அம்மாநிலத்தின் நக்சல் பாதிப்பு பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் வளர்ச்சி பாதையில் மேம்பட வேண்டும் என வலியுறுத்தினார். மத்திய மாநில அரசுகள் மேற்கொண்டு வரும் நக்சல் ஒழிப்பு நடவடிக்கைகளால் விரைவில் சத்தீஸ்கர் மாநிலம் நக்சலைட்டுகள் இல்லாத மாநிலமாக மாறும் எனவும் அது வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்படும் என்றும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு குறிப்பிட்டார். தீவிரப்படுத்தப்பட்ட காசநோய் ஒழிப்பு பிரச்சாரம் நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் விரிவுபடுத்தப்படும் என மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் ஜே பி நட்டா அறிவித்துள்ளார். முன்னதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நானூற்று ஐம்பத்தி ஐந்து உயர் முன்னுரிமை மாவட்டங்களில் இந்த பிரச்சாரம் செயல்படுத்தப்படுகிறது. நேற்று புதுதில்லியில் நடந்த உலக காசநோய் தின உச்சி மாநாட்டில் உரையாற்றிய மத்திய அமைச்சர் நட்டா, நூறு நாட்கள் தீவிரப்படுத்தப்பட்ட காசநோய் முக்த் பாரத் அபியானின் போது கிட்டத்தட்ட பதிமூன்று கோடி பேருக்கு காசநோய் பரிசோதனை செய்யப்பட்டதாகவும் ஏழு லட்சத்திற்கு மேற்பட்ட புதிய நோயாளிகள் கண்டறியப்பட்டதாகவும் கூறினார். இந்தியாவில் காசநோய் சிகிச்சை பாதுகாப்பு ஐம்பத்து ஒன்பது சதவிகிதத்தில் இருந்து எண்பத்தி ஐந்து சதவிகிதமாக அதிகரித்துள்ளது என்று அமைச்சர் நட்டா குறிப்பிட்டார். இந்த ஆண்டு இறுதிக்குள் நாட்டில் இருந்து காசநோயை ஒழிக்க மத்திய அரசு அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்ளும் என்று நட்டா கூறினார். சென்னை ஐஐடி மின்சார வாகனங்களின் வளர்ச்சியை ஊக்குவிக்கும் வகையில் கார்பன் உமிழ்வு இல்லா செயல் திட்டத்தை தொடங்கியுள்ளது.
சென்னையில் உள்ள இந்திய தொழில்நுட்ப கழகம் கல்வி, திறன் மேம்பாடு மற்றும் ஆராய்ச்சி முதல் கொள்கை வெளிநடவடிக்கை மற்றும் பாதுகாப்பு வரை பல்வேறு களங்களில் மின்சார வாகன போக்குவரத்து முயற்சிகளின் விரிவான தொகுப்பான கார்பன் உமிழ்வு இல்லா செயல் திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. சென்னை ஐஐடியின் பொறியியல் வடிவமைப்பு துறையால் வழிநடத்தப்படும் இந்த முயற்சிகள் இந்தியாவில் மின்சார வாகன மாற்றத்தை விரைவுபடுத்த வலுவான தொழில்துறை ஒத்துழைப்புகளை எதிர்பார்த்துள்ளன. கிரீன்லாந்து நாட்டிற்கு அமெரிக்கா பிரதிநிதிகள் குழு வந்துள்ளதற்கு அந்நாட்டு பிரதமர் மியூட் எக்கட் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். இந்த திட்டமிட்ட வருகை மிகவும் ஆக்ரோஷமான அமெரிக்க அழுத்தம் என்று அவர் கடுமையாக சாடியுள்ளார். அமெரிக்க துணை அதிபர் ஜே டி வான்ஸின் மனைவி உஷா வான்ஸ், அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மைக் வால்ஸ் மற்றும் எரிசக்தி செயலர் கிறிஸ் ரைட் ஆகியோர் கிரீன்லாந்து சென்றுள்ளனர். மேலும் கிரீன்லாந்தின் மீது அதிகாரத்தை நிரூபிப்பதே அமெரிக்காவின் ஒரே நோக்கம் என்றும் அவர் கூறினார். இதனிடையே கிரீன்லாந்திற்கு அமெரிக்க பிரதிநிதிகள் குழு வந்துள்ளது சர்வதேச பாதுகாப்பு கண்ணோட்டத்தில் முக்கியமானது என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறியுள்ளார். நட்புறவின் செயல் இது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஐபிஎல் போட்டியின் நான்காவது ஆட்டத்தில் டெல்லி அணி ஒரு விக்கெட் வித்தியாசத்தில் லக்னோ அணியை வீழ்த்தியது. முன்னதாக டாஸ் வென்ற டெல்லி பந்து வீச்சை தேர்வு செய்தது. முதலில் விளையாடிய லக்னோ அணி இருபது ஓவர்களில் எட்டு விக்கெட்டுகள் இழப்பிற்கு இருநூற்று ஒன்பது ரன்கள் சேர்த்தது. பின்னர் இருநூற்று பத்து ரன்களை வெற்றி இலக்காக கொண்டு விளையாடிய டெல்லி அணி ஏழு ரன்களுக்கே மூன்று விக்கெட்டுகளை பறிகொடுத்தது. அணியின் நம்பிக்கையாக இருந்த ஆசுதோஷ் சர்மா முப்பத்தோரு பந்துகளில் ஐந்து பவுண்டரிகள் ஐந்து சிக்சர்களுடன் அறுபத்தாறு ரன்கள் விளாசி அணியை வெற்றிக்கு வழிநடத்தினார். மோஹித் சர்மா அவருக்கு துணை நின்றார். இதனையடுத்து டெல்லி பத்தொன்பது புள்ளி மூன்று ஓவர்களில் ஒன்பது விக்கெட்டுகள் இழந்து இருநூற்று பதினோரு ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றது. சென்னை பெங்களூரு அணிகள் மோதும் ஐபிஎல் போட்டிக்கான டிக்கெட் விற்பனை இன்று காலை தொடங்க உள்ளது. பதினெட்டாவது ஐபிஎல் தொடர் கோலாகலமாக தொடங்கியுள்ள நிலையில் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட சென்னை மும்பை அணிகளுக்கு இடையேயான போட்டியில் சென்னை அணி வெற்றி பெற்றது. இந்த நிலையில் சென்னையில் வரும் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு சென்னை பெங்களூரு அணிகள் மோதுகின்றன. இந்த போட்டிக்கான டிக்கெட் விற்பனை ஆன்லைன் மூலம் இன்று காலை பத்து பதினைந்து மணிக்கு தொடங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.